பாதம் ஒன்றே வேண்டும் இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம் உன் பாதம் ஒன்றே வேண்டும் இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம் உன் பாதம் ஒன்றே வேண்டும். நாதனே துங்கமை வேதனை பொங்குன காதலுடன் துய தூதத்தோளும் செய்ய ஆ ஆ ஆ ஆ. நாதனே துங்கமை வேதனை பொங்குன காதலுடன் துய தூதத்தோளும் செய்ய பாதம் ஒன்றே வேண்டும் இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம் உன் பாதம் ஒன்றே வேண்டும். சீரும் புயலினால் வாரிதி பொங்கிட பாரில் நடந்தார் போல் நீர்மேல் நடந்த ஆ, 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 ஆ. சீரும் புயலினால் வாரிதி பொங்கிட பாரில் நடந்தார் போல் நீர்மேல் நடந்த உன் பாதம் ஒன்றே வேண்டும் இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம் உன் பாதம் ஒன்றே வேண்டும்.
வீசும் கமழ் கொண்ட வாசனை தைலத்தை ஆசையுடன் மாறி பூசி பணிந்த போல் ஆ, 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 ஆ. வீசும் கமழ் கொண்ட வாசனை தைலத்தை ஆசையுடன் மாறி பூசி பணிந்த போல் பாதம் பாதம் ஒன்றே வேண்டும் வேண்டும் இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம் உன் பாதம் ஒன்றே வேண்டும். போக்கிடமற்ற எம்மாக்கினை யாவையும் நீக்கிடவே மரம் தூக்கி நடந்தன. ஆ, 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 ஆ. போக்கிடமற்ற எம்மாக்கினை யாவையும் நீக்கிடவே மரம் தூக்கி நடந்தன. பாதம் பாதம் ஒன்றே வேண்டும் வேண்டும் இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம் உன் பாதம் ஒன்றே வேண்டும். நானிலத்தோருயர் வானிலத்தேரவர் ஆணி துளைத்திட தானே கொடுத்தவும். ஆ, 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 ஆ. நானிலத்தோருயர் வானிலத்தேரவர் ஆணி துளைத்திட தானே கொடுத்தவும். பாதம் பாதம் ஒன்றே வேண்டும் வேண்டும் இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம் உன் பாதம் பாதம் ஒன்றே வேண்டும் வேண்டும் இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம் உன் பாதம் ஒன்றே வேண்டும்.
தந்தை, மைந்தன், தூய ஆவியரின் திருப்பெயரில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியான வசனம் எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் 8ஆம் வாக்கியம். எண்ணாகமம் 20:8. நீ கோலை எடுத்துக்கொண்டு நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடிவரச் செய்து அவர்கள் கண்களுக்கு முன்னே கன்மலையை பார்த்து பேசுங்கள். அப்பொழுது அது தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை கொடுக்கும். இப்படி நீ அவர்களுக்கு கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணி சபையாருக்கும் அவர்கள் மிருகங்களுக்கும் குடிக்க கொடுப்பாய் என்றார். சீன் வனாந்திரத்தில் இஸ்ரவேலர் பயணித்து கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்கு தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படுகிறது. குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. அந்த நேரத்தில் கடவுளை நோக்கி மோசேயும் ஆரோனும் முறையிட ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்த வார்த்தையைத்தான் நாம் இப்பொழுது படிக்க கேட்டோம். நீ உன்னுடைய கோலை எடுத்து நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடி வரச் செய்து அவர்களுக்கு முன்பாக கன்மலையை பார்த்து பேசுங்கள் என்று கடவுள் மோசேயிடம் கூறினார். ஆனால் ஆண்டவர் கூறிய வார்த்தையின்படி செய்யாது இஸ்ரவேல் மக்களுடைய முறுமுறுப்பையும் வணங்கா கழுத்துள்ள நிலையையும் பார்த்த மோசேயும் ஆரோனும் சபையாரை கூடி வரச் செய்து தங்களுடைய கோப மிகுதியினால், கலகக்காரரே கேளுங்கள், உங்களுக்கு இந்த கன்மலையிலிருந்து நாங்கள் தண்ணீர் புறப்பட பண்ணுவோமோ என்று சொல்லி தன்னுடைய கையை ஓங்கி கன்மலையை தன் கோலினால் 2 தரம் அடித்தார். கடவுள் மோசேயிடம் கன்மலையை பார்த்து பேசுங்கள் என்று சொன்னார். ஆனால் அடிக்கிறார். கோலினால் கன்மலையை அடிக்கிறார். கடவுளிடத்தில் பேசினால் போதுமானது. ஆனால் பேசுவதை விடுத்து கன்மலையை அடிக்கிறார். இது போன்ற அனுபவம் பல வேளைகளில் நம்முடைய வாழ்விலும் நடைபெறுகின்றது. கடவுளிடம் பேசினால் போதுமானது. ஆனால் அவரோடு பேசுவதை விடுத்து நாம் வேறு பல திட்டங்களை, வேறு பலவற்றை செய்கின்றோம். நம்முடைய வாழ்வின் பிரச்சனைகளும் போராட்டங்களும் வருகிற பொழுது நீ கடவுளோடு பேசு என்று மோசேயிடம் சொன்னது போல நம்மோடும் ஆண்டவர் சொல்லுகின்றார். அவரிடம் பேசுவதற்கு மாறாக எதை எதையோ செய்கின்றோம். அதன் விளைவு மோசேயும் ஆரோனும் நீங்கள் அழைத்து கொண்டு செல்கிற ஜனங்களை நீங்கள் கானான் நாட்டிற்குள் அழைத்து கொண்டு செல்வதில்லை. உங்களை கொண்டு நான் மக்களை நடத்தி செல்வதில்லை, கானான் நாட்டிற்குள் உங்களை அழைத்து செல்வதில்லை என்கின்ற தண்டனையை பெறுகிறார்கள். இங்கே கன்மலை என்று சொல்லப்படுகின்ற இந்த கன்மலை கிறிஸ்துவே என்று 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் நாம் படிக்கிறோம். எல்லாரும் ஒரே ஞான பானத்தை குடித்தார்கள். எப்படியெனில் அவர்களோடு கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை கிறிஸ்துவே. கிறிஸ்துவோடு இந்த கன்மலையை ஒப்பிட்டு பவுல் கொரிந்திய திருச்சபைக்கு கூறுகின்றார். யோவான் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வாக்கியத்தில் இந்த கன்மலையாகிய கிறிஸ்துவோடு சமாரிய பெண் உரையாடி கொண்டிருக்கின்றார். அப்போது அவரிடத்தில் கேட்கிறார், ஆண்டவரே, எனக்கு தாகம் வராமலும் நான் மீண்டும் இங்கே வந்து தண்ணீர் மொள்ளாமலும் இருக்கும்படி எனக்கு அந்த தண்ணீரை குடிக்க தாரும் என்று கேட்கிறார். அப்போது ஆண்டவர் அந்த சமாரிய பெண்ணிடம் சொல்கிறார், உன்னோடு பேசுகிறவரை நீ அறிந்திருந்தால் நீ இவ்வாறு கேட்க மாட்டாய். ஆண்டவர் அவரோடு பேசும்படி இந்த நாளில் நம்மை அழைக்கிறார். கன்மலையில் அடித்த செயல் இயேசுவின் சிலுவையை சுட்டும் ஒரு அடையாளமாக இருக்கின்றது. யோவான் 19ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில் போர்ச்சேவகரும் அவரோடு கூட நின்றவர்களும் இயேசுவை பரிகசித்து சிலுவையில் அறைந்து 34ஆம் வாக்கியத்தில் போர் சேவகரில் ஒருவன் ஈட்டியினாலே அவருடைய விலாவில் குத்தினான். பாறையில் மோசே அடித்தது போல கன்மலையாகிய கிறிஸ்துவின் உடலில் போர் சேவகன் ஒருவன் குத்துகிறான். குத்தியவுடன் இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. ஏசாயா 17ஆம் அதிகாரம் 10ஆம் 11ஆம் வசனங்களில் கன்மலையாகிய கிறிஸ்துவை உன் பலமாகிய கன்மலையை நீ நினையாமல் உன் இரட்சிப்பாகிய தேவனை மறந்தாய். ஆதலால் நீ நேர்த்தியான நாற்றுகளை நட்டாலும் அந்நிய தேசத்து கன்றுகளை வைத்தாலும் பகற்காலத்திலே உன் நாற்றை வளரவும் விடியற்காலத்திலே உன் விதையை முளைக்கவும் பண்ணினாலும் பலனை சேர்க்கும் நாளிலே துக்கமும் கடும் வேதனையுமே உங்கள் அறுப்பாயிருக்கும் என்று ஆண்டவர் ஏசாயா தீர்க்கர் மூலமாக சொல்கின்றார். கன்மலையாகிய கிறிஸ்துவிடம் பேசும்படி இன்று ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைக்கிறார். நம்முடைய அனுதின வாழ்வின் போராட்டங்களில், பிரச்சனைகளில் கன்மலையாகிய கிறிஸ்துவோடு பேசுவோம் வாருங்கள் என்று இன்றைக்கு நம்மை அழைக்கிறார். அந்த ஆண்டவரிடம் பேசி நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை கண்டு மகிழ்ச்சியோடு வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.
சேதமற யாவும் வர கர்த்தர் ஆதரிக்கிறார். காற்றடித்தும் கொந்தளித்தும் இயேசுவை நீ பற்றப்பார். இயேசு பாராரவர் காரா தூங்குவார் என்றெண்ணாதே. கலங்காதே தவிக்காதே நம்பினோரை விடாரே. கண்மூடாத உறங்காத உன் கர்த்தாவை பற்றி நீ அவர் தாமே காப்பாராமே என்று அவரை பணி. உன் விசாரம் மாவிஸ்தாரம் ஆகிலும் கர்த்தாவுக்கு நீ கீழ்ப்பட்டு கிளேசமற்று அவருக்கு காத்திரு. தெய்வ கைக்கும் வல்லமைக்கும் சகலமும் கூடாதோ? எந்த ஸ்திரீக்கும் எந்த பேய்க்கும் அவரால் அருமல்லோ. சீரில்லாத உன்னாகாத மனதுன்னை ஆள்வது நல்லதல்ல அதற்கல்ல கர்த்தருக்கு கீழ்ப்படு. கர்த்தர் தந்த உன்மேல் வந்த பாரத்தை சுமந்திரு. நீ சலித்தால் நீ பின்னிட்டால் குற்றம் பெரிதாகுது. ஆமென். நித்தம் தெய்வ சித்தம் செய்யப்பட்ட நீர் குறித்து நீர் கற்பித்து நீர் நடத்தி அருளும்.
ஜெபிப்போம். பிளக்கப்பட்ட கன்மலையாக இருக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய சமூகம் எங்களுக்கு ஆறுதலும் அமைதியும் அருள்வதற்காக உம்மை நாங்கள் போற்றுகின்றோம். வாழ்வின் போராட்டங்களில், பல்வேறு பிரச்சனைகளில் உம்மோடு பேசும்படி எங்களை நீர் அழைக்கின்றீர். உம்மோடு பேசி எங்களுடைய பிரச்சனைகளில் பரிகாரங்களை நாங்கள் கண்டுகொள்ள இந்த நாளிலும் வருகின்ற நாட்களிலும் எங்களுக்கு நல்ல இதயத்தை தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். இந்த நாளின் பணிகளை எங்களுக்கு விசேஷமாக ஆசீர்வதித்து தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெயரில் வேண்டுகிறோம் சுவாமி, ஆமேன்.